அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம தற்காலத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல், சொல், அதே நேரத்தில் நடக்கக்கூடிய அங்கீகாரங்கள், அந்த காலங்கள் வேணால் கடந்த காலங்களாக மாறி போகலாம், இறந்த காலமாக கூட போயிடலாம். ஒரு காலத்துக்கு பின்னால் அவங்க மறந்துடலாம் என்று கூட நம்ம நினைக்கலாம். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய அந்த சொல்லும் செயலும் உயிர்ப்புடனே தான் இருக்கும் கியாமத் நாள் வரை. ஏனென்று சொன்னால் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் அது நன்மையாக இருந்தால் பிரதிபலன்கள் உண்டு. அதே நேரத்தில் தீமையாக இருந்தால் அதற்குண்டான பிரதிபலன்கள் உண்டு என்பதை தான் குர்ஆன் ஷரீஃப் நம்மளுக்கு தெளிவாக சொல்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஃபுர்கான் 19வது வசனத்தில் இவ்வாறு சொல்வான். ஒமை யதுலிம் மின்கும், உங்களில் இருந்து யார் சொல்லாலோ செயலாலோ நடைமுறைகளாலோ அங்கீகரிப்பதின் மூலமாக அநீதம் இழைத்து விட்டாரோ, நுதைக்குஹு, நிச்சயமாக நாம் அவர்களை சுவைக்கச் செய்வோம், அதாபன் கபீரா, மிகப்பெரிய ஒரு வேதனையை இவ்வுலகத்திலும் மறுமையிலும் நாம் சுவைக்கச் செய்வோம் என்று இறைவன் இந்த வசனத்திலிருந்து குறிப்பிடுவதிலிருந்து இருக்கிறது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் சொல்லும் அந்த காலங்கள் வேளாம் வேண்டும் என்றால் இறந்த காலமாக போகலாம், ஆனால் சொல்லும் செயலும் உயிர்ப்புடதே தான் இருக்கிறது. இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு சஹீஹுல் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மன்கான மினுக்கு முதலமத்தில் யஹீஹி அவ் மின் அர்திஹி அவ் மின் ஷையின், உங்களுடைய சகோதரருக்கு அவருடைய மானத்தினுடைய விஷயத்திலேயோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் சொல்லாலோ செயலாலோ அங்கீகரித்தாலோ ஏதாவது நீங்கள் அநீதம் இழைத்து விட்டீர்கள் என்று சொன்னால், பழைய தஹல்லலஹுல் யௌம, இன்றைய நாளில் அதை விட்டு அதிலிருந்து நீங்கள் விடுவித்துக் கொள்ளுங்கள், ஹலாலாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களில் இருந்து தீனானோ தினகமோ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள் வருவதற்கு முன்பாகவே இந்த நாளிலேயே, தற்காலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அல்லவா, அந்த நாளிலேயே நீங்கள் அதை விட்டு நீங்கள் விடுவித்துக் கொள்ளுங்கள், ஹலாலாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் மறுமை நாளினுடைய விசாரணையினுடைய சமயத்தில் உங்கள்கிட்ட அதிகபட்சமாக நன்மைகள் இருந்து அநீதம் இழைக்கப்பட்டவர் உங்கள் மீது குற்றம் சாட்டக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்த அநீதத்தினுடைய அளவுக்கு உங்களுடைய நன்மைகளிலிருந்து எடுத்து அவருக்கு கொடுக்கப்படும். ஒரு காலம் உங்கள்கிட்ட நன்மையே இல்லை என்று சொன்னால் நீங்கள் செய்த அநீதத்தினுடைய அளவுக்கு அவருடைய பாவத்திலிருந்து உங்கள் மீது சுமத்தப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம என்ன தவறு செய்தாலும் இன்றைய காலத்திலே நம் சகோதரர்களிடம் மன்னிப்பு கேட்டு விடுவோம்.